சிம்மராசி நேயர்கள் வந்து ரொம்ப நேர்மையான மனிதர்கள். சட்டுன்னு உள்ளதை கட்டுன்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரவங்க வந்து கோவம் வந்தால் டக்குன்னு தாங்காது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகம், இராணுவம், மிலிட்ரி, போலீஸ் இந்த மாதிரி துறையில் உள்ளவங்க மேசம், விருச்சிகம், சிம்மத்தில் இருக்கக்கூடியவங்கலாம் இந்த மாதிரி துறையில் இருப்பாங்க. ரெண்டாவது, இந்த சிம்மராசிக்காரவங்களுக்கு வந்து வயிற்று உபாதை இருந்துக்கிட்டே இருக்கும். சிம்மராசிக்காரவங்க பூர நட்சத்திரம், சிம்மம் மகம், சிம்மம் உத்திரம் இப்படி உள்ளவங்க வயிறு தொந்தரவான பிரச்சனைகளை நாட்டு மருந்து மூலயமா ரெடி பண்ணிங்க. நாட்டு மருந்து, சித்தா மருத்துவம் மூலயமா ரெடி பண்ணி பேசிடுங்க. நான் நாட்டு மருந்து மூலயமா உங்களுக்கு மருத்துவம் நீங்கள் செஞ்சீங்க, இங்கிலீஷ் மெடிசனோட சித்தா மெடிசன், ஹோமியோபதி உங்களுக்கு கை கொடுக்கும். ரெண்டாவது, நீங்கள் சிம்மராசிக்காரவங்களுக்கு ஆடி மாதம், அதாவது ஆவணி மாதம் கிரக நிலைகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்குது, நல்லா இருக்குது. திடீர்னு இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துருக்கு, திடீர்னு பல பிரச்சனைகள்லேருந்து ஒரு விடிவு காலம் வரக்கூடிய நேரம் இந்த மாதம். சார், போன வருஷத்துலேருந்து இந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான் சார், என்னால் அந்த சொத்தை வாங்க முடியல, அந்த இடத்த காரை வாங்க முடியல, அந்த எக்ஸாம் எழுதுனா என்னால் பாஸ் பண்ண முடியல. படிக்கிறவங்க சார், நான் நீட் எக்ஸாம் எழுதுனேன், மெரிட்டில் எக்ஸாம் எழுதுனேன் சார், நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனேன், பாஸ் பண்ண முடியல அப்படின்லாம் நினைக்கிறவங்க இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம். நல்லா எழுதுங்க, எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். இவங்களுக்கு செல்ல வேண்டிய ஆலயம் திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் ஆலயம்.